ஹிந்து நிலத்தை, அதாவது ஹிந்து மயான நிலத்தை வந்து முஸ்லீம் ஆக்கிரமிப்பு செய்ததாக வந்து ஒரு செய்தி வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் இருக்கக்கூடிய தொட்டியாம்பட்டி, இந்த ஊரை சேர்ந்த தங்கப்பன். இவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய நிலத்துக்கு, தன்னோட தன்னோட வீட்டிற்கு பக்கத்தில் ஒரு நிலத்தை வந்து கிரயத்துக்கு வாங்குகிறார் ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்பு. ஆனால் அந்த நிலத்தின் ஓரத்தில் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு எரிமேடை, தகனம் தகன மேடை இருக்குது. இதை என்ன பண்ணுறாங்கன்னா, தாசில்தார் வந்து ஒரு முறைப்படி பண்ணும்போது இந்த இடம் வந்து புறம்போக்கு இடம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டா கொடுக்கப்படவில்லை, ஆனால் தண்ட வரி வசூலிச்சிருக்காங்க அப்படின்னு அவர் மனுவில் சொல்லியிருக்காரு. அது மேலே என்ன சொல்கிறாருன்னா, அந்த மனுவில் வந்து இந்த இந்த தாசில்தார் உறுதியின் பேரில் எனக்கு மாற்று இடம் கொடுக்கப்படணும் அப்படி உத்தரவிட வேண்டும் என்றும் மேலும் மனுவில் இன்னொன்று சொல்லியிருக்கார். மேலும் இந்த இடத்துல வந்து முஸ்லீம்கள் வந்து கபர்ஸ்தான் ஆக்குவதற்கு முயற்சி நடக்கிறது, இதனால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி மனுவில் சேர்த்து சொல்லியிருக்கார். இந்த மனு விசாரித்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார், அரசின் நடவடிக்கையில் நாங்கள் தலையிடப் போவதில்லை, ஆனால் அதே நேரத்தில் இந்துக்கள் இருக்கக்கூடிய மைதானத்தில் மாற்று ஏற்பாடாக முஸ்லீம்களோட கபர்ஸ்தான் அமைப்பதற்கு நான் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவிட்டிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இதை தான் நம்ம வந்து லேண்ட் ஜிகாத் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பல இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு புணத்தை கொண்டு போய் மது புதைத்து விட்டு அப்புறம் அந்த இடத்த வந்து அப்படியே வந்து அதை ஆட்டை போட்டு அதை கபரஸ்தானாக மாற்றுவது. இது வந்து இது கொஞ்ச நாளாக இவர்கள் இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் கிடையாது, இன்னைக்கு வந்து கிறிஸ்தவர்களும் இந்த வேலையை வந்து தொடர்ந்து செய்துட்டு வராங்க. இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே கூட ஆவடி நாசர் இந்த பகுதியில், அந்த ஆவடி பகுதியில் ஒரு மயானத்தை இந்த மாதிரி இடையில வந்து ஒரு குறுக்க ஒரு செவரை எழுப்பி பாதியாக எழுப்பி இந்த பக்கத்துல வந்து துலுக்கர்கள் கபர்ஸ்தான் கட்டவும் இந்த பக்கம் இந்துக்கள் உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அதற்காக ஒரு பிரச்சனை எல்லாம் வந்தது.
ஆவடி பகுதியில்
நம்ம ஏற்கனவே நம்ம அதை பார்த்துருக்கோம்.
ஏற்கனவே இந்துக்கள் பயன்படுத்திய சுடுகாட்டை ரெண்டாக பிரித்தார்.
ஆமா, இந்துக்கள் பயன்படுத்திய சுடுகாட்டை ரெண்டாக பிடிக்கும். இந்த மாதிரி இந்துக்களுடைய மயான பூமிகளை கூட விட்டு வைக்காமல் ஆக்கிரமிப்பது, என்னென்ன வகையான ஆக்கிரமிப்புகளை வந்து தொடர்ந்து இந்த துலுக்கர்கள் செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இது ஒரு முக்கியமான ஒரு ஆக்கிரமிப்பாக இவர்கள் செய்து வருகிறார்கள். கிறிஸ்தவர்களும் இதே போலதான். நம்ம கூட ஏற்கனவே ஒரு செய்தி பார்த்தோம். ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு புறம்போக்கு நிலத்துல வேணும்னே ஒரு பணத்தை கொண்டு வந்து புதைப்பதற்காக வந்து அந்த இடத்தை வந்து கல்லறை தோட்டமாக மாற்றப் போகிறோம் அப்படின்னு வந்து அந்த பிரச்சனைகள்லாம் நடந்ததை பார்க்கிறோம். இது போல தொடர்ந்து நம்ம நிறைய செய்திகள் வந்து இந்த மாதிரியே நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு இது இது வந்து இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஏற்கனவே அரசு அந்த நிலத்தை வந்து அது அரசு புறம்போக்கு நிலம், அரசு இதை வந்து இந்துக்களுக்கான மயான பூமியாக அதை அறிவித்து அந்த நிலத்தை மாற்றியிருக்கிறது. அப்படி மாற்றி இருக்கும் பொழுது அந்த இடத்துல வேண்டும் என்றே நீங்கள் வந்து ஒரு கபர்ஸ்தானை கட்டுவதற்காக முயற்சிக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னா இது ஆக்கிரமிப்பு இல்லாம என்ன? இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா, இப்ப நீங்க பாருங்க, இந்த ஜமாத்துக்குரிய ஒரு கபர்ஸ்தான்ல இன்னொரு ஜமாத்துக்குரிய பணத்தை கொண்டு வந்து புதைக்க முடியாது. அதே போலதான் கிறிஸ்தவண்டியும் இந்த சர்ச்சு அப்படின்னா அந்த சர்ச்சுக்குரிய இடத்துல தான் புதைக்க முடியும். நீங்க வேற ஒரு பிரிவு சர்ச்சினுடைய பணத்தை கொண்டு போய் இன்னொரு இடத்துல நீங்க புதைக்க விட மாட்டீங்க.
அப்போ இந்துக்கள் மயான பூமி என்றால் மட்டும் நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க, அந்த இந்துக்கள் மயான பூமி நீங்கள் இப்படி வந்து நாங்கள் வந்து அதை எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்கிறது அப்படிங்கிறது இது வந்து லேண்ட் ஜிகாத் இல்லாமல் நம்ம வேறு எப்படி இதை பார்க்கிறது? அது மட்டும் இல்லை, நீங்கள் பாருங்கள், இப்போ தான் வந்து ஏற்கனவே இதுக்கு ஏற்கனவே இப்போ வந்து இந்த சிறுபான்மையினருக்காக இவர்கள் இருக்கக்கூடிய இந்த அரசு நிறைய நலத்திட்டங்களை அவங்களுக்காக அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ அனௌன்ஸ் பண்ண பொழுது நாங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கூட கபர்ஸ்தானுக்குரிய இல்லை ஒரு ஒரு பஞ்சாயத்துலேயுமே கூட கபர்ஸ்தானுக்காகவும் கல் இந்த கிறிஸ்தவர்களுடைய கல்லறை தோட்டத்துக்காகவும் இடம் கண்டறியப்பட வேண்டும். இது ஏற்கனவே வந்து இனிகோ இருதயராஜ் கோரிக்கை வைத்திருந்தார் சட்டசபையில். அந்த கோரிக்கையெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அதுக்கான இடம் கண்டறியப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்கு. அப்போ அதுகள் உத்தரவு போடும் பொழுது அதே நேரத்தில் இவங்க வந்து எப்படி இந்த இடங்களை வந்து ஆக்கிரமிக்கிறார்கள் பாருங்க. இன்னைக்கு இந்த கோர்ட் வந்து ஒரு சரியான விஷயத்தைக்காக இன்னைக்கு அந்த தங்கப்பன் என்பவர்கள் அவர் வந்து ஒரு சரியான விஷயத்தை வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து அவருடைய இடத்துக்காக வந்து வழக்கு போட்டிருந்தாலும் கூட அந்த மனுவில் வந்து இந்த இந்த விஷயத்தையும் அவர் வந்து முக்கியமாக அவர் சேர்த்திருப்பது அப்படிங்கிறது பாராட்டுவதற்குரியது. ஏன்னா இது வந்து இப்போ இவர் அந்த வழக்கை போலன்னா இந்த கிராமத்தில் இந்த ஏரியாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதை யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. நாளைக்கு இந்த ஊர்வல இதில் இதனால் அவர் வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நாளைக்கு இங்கே வந்து எங்களுடைய கபர்ஸ்தான், அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய இந்து மயானத்தை ஆட்டையை போட்டு அதில் இவர்கள் கபர்ஸ்தானாக ஒரு இடத்தை ஆக்கிரமிக்க இருந்தது. அதன் பிறகு நாம் ஊர்வலமாக நம்ம இந்துக்கள் ம எடுத்து சொல்லும் பொழுது நீங்கள் வந்து அங்கே சடங்குகளை செய்யக்கூடாது, நீங்கள் வந்து அங்கே மேளம் அடிக்கக்கூடாது, பட்டாசு வெடித்து வரக்கூடாது அப்படிங்கக்கூடிய கண்டிஷன்களை எல்லாம் அடுத்து கொண்டு வந்து இங்கே அப்படி ஏதாவது வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பகுதியில் போக விடாமல் தடுப்பது. இது அடுத்த இது வருது. ஏன்னா முதல்ல இந்த இது சொல்லுவாங்க தெரியுமா, ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்தா அந்த இடத்த ஒட்டகம் முழுமையாக ஆக்கிரமிச்சிடணும், அந்த மாதிரி தான் இவங்க. ஏன்னா இவங்களும் ஒட்டக பூமியிலேருந்து வந்ததுனால இவங்களும் அந்த ஒட்டகம் மாதிரியே தான் இவர்களும் இருப்பார்கள். சிரிச்சா முதல்ல ஒரே ஒரு இடத்துல ஒரு சின்னதாக ஒரு குடிசை போடுறது, அப்புறம் அந்த இடத்தையே ஆக்கிரமிக்கிறது என்பதை தான் இவர்களும் செய்யக்கூடியது. அப்போ இன்னைக்கு இந்த இடத்தை வேண்டும் என்று இப்போ ஆக்கிரமிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இப்போ இவர்கள் செயல்பட்டிருக்காரு. அவர் ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கார், இதனால பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லும்பொழுது இன்னைக்கு கோர்ட்லேயும் வந்து ஒரு சரியான தீர்ப்பை இதற்காக கொடுத்திருக்கிறார்கள். இந்த இடத்த வந்து மயான பூமியாக தான் இருக்க வேண்டும், இது வந்து கபர்ஸ்தானாக மாற்ற அனுமதிக்க முடியாது அப்படி என்பதை அவர் தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார் நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள். இந்த தீர்ப்பு என்பது நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. இது உண்மையிலே இந்துக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றி. தங்கப்பன் அவர்களையும் நம்ம இந்த விஷயத்துல வந்து பாராட்ட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆக்கிரமிப்பை வந்து அவர் வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இது ஒரு வெற்றிகரமான ஒரு போராட்டமாகத்தான் இதை நம்ம வந்து பார்க்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த இவர்களை எதிர்த்து போராடுறதை கூட பலர் பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவர் இன்னைக்கு தைரியமாக ஒரு வழக்கே போட்டு இன்னைக்கு இதுக்காக வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்ல போனா நிச்சயமாக அவர் வந்து பாராட்டுக்குரியவர்.
இது போன்ற பல இடங்களிலும் இன்னைக்கு இந்த இந்து மயான பூமிகள் குறிவைத்து இவர்களால் இது பண்ணப்படுகிறது, அந்த இடத்தை ஆட்டை போடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் நம்ம அதையே பார்த்தோம். இப்போ அந்த திருச்சியில் வந்து அந்த கோவிலுக்குரிய நிலத்தை முழுவதுமாக இது வந்து இந்த ஊரே வந்து இனி வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அதை பார்த்தோம். திருப்பூரில் எப்படி இது ஒரு இடத்தை முழுவதுமாக ஒரு கிராமம் முழுவதும் வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு சொன்னதை பார்த்தோம். இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து இந்த இடங்கள் வந்து எங்களோட இது அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை முழுவதுமாக ஆட்டை போடக்கூடிய ஒரு வேலையை வந்து இன்னைக்கு தொடர்ந்து வந்து துலுக்கர்கள் செய்து வருகிறதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இப்படி ஒரு வழக்கு போட்டு அவர் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது ஒரு முக்கியமாக குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். இந்த வெற்றியானதை நாம் வந்து கண்டிப்பாக அவரை நாம் பாராட்டுக்குரியவராக இருக்கிறார். இது போல இந்துக்கள் எங்கே இந்த மாதிரியாக ஆக்கிரமிப்பு நடந்தாலும் கூட அதை உடனடியாக தட்டி கேட்க வேண்டும். இல்லை என்றால் அந்த இடத்தை நாளைக்கு நாம் அந்த இடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டுமோ அந்த சடங்குகள் கூட செய்ய முடியாமல் போகும். நாளைக்கு நம்முடைய இந்த மாதிரி பணங்களை கொண்டு போய் புதைப்பதற்கோ அல்லது எரிப்பதற்கோ அதுக்கான சடங்குகளை செய்வதற்கோ கூட நமக்கு உரிமை மறுக்கப்படும் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.